காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் மாவட்ட வளர்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் எம் பி டி ஆர் பாலு தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் எம் பி டி ஆர் பாலு தலைமையில் நடைபெற்றது. இக்குழுவானது ஊரக வளர்ச்சித்துறை, மேலாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, கால்நடை பராமரிப்பு துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வருவாய்த்துறை, கல்வித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை, மீன்வளத்துறை உள்ளிட்ட துறைகளில் ஒன்றிய அரசின் மூலம் மேற்கொள்ளப்படும் பணிகள் அனைத்தும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றனதா என்பதை ஆய்வு செய்ததுடன் பல்வேறு துறைகள் பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கி பணிகளை உரிய காலத்தில் முடிக்க தெரிவிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைசெல்வி, நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர், எழிலரசன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முதன்மை திட்ட அலுவலர் ஆர்த்தி, சார் ஆட்சியர் ஆஷிக் அலி, ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார், வாலாஜாபாத் ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன், உத்திரமேரூர் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா ஞானசேகர், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்ன பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசணும். நான் சொல்கிறதுல தவறு இருந்தால் அதையும் சரியில்லைன்னு சொல்லலாம், கண்டெஸ்ட் பண்ணலாம். அதனால் நான் கேட்குறேங்கிறதுக்காக நீங்கள் எஸ்ன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நோன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இந்த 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 நிகழ்ச்சி வந்து நீண்ட நாள் ஆயிடுச்சு. முதல்ல காலதாமதம், அதுக்காக வருத்தப்பட வேண்டிய நான் இல்லை. நேச்சர் வந்து நேச்சருடைய ஃபியூரி வந்து இந்த நிறைய தடவை மழை பெஞ்சுது, வேறு வேறு காரணம் வந்திருக்காங்க. அவருடைய தொகுதியும் வருது, என்னுடைய தொகுதியும் வருது. இந்த ரெண்டு மாவட்டம் வந்து பின்னி பிணைந்து ரெண்டு இந்த நிகழ்ச்சியிலையும் வரலாம், சாயந்தரம் நடக்கிற நிகழ்ச்சியிலையும் வர வேண்டியது. ஆனால் இதில் இருந்து கருத்துக்களை சொல்கின்ற பொழுது என்ன இந்த பாசன திட்டம் வந்து சாதாரணமாக கையாளுறீங்க. கையாளுறதுன்னா நீங்கள் ஒரு எஃபெக்டிவாக செய்யலைன்றது என்னுடைய நான் நினைக்கிறேன். இது வந்து இதை இன்க்ரீஸ் பண்ணலாம். சாதாரண வருஷம் முடியும் போது பேலன்ஸே 12 லட்சம் இருக்கு.
அனைவருக்கும் வேளாண்மை துறை சார்பாக இனிய காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் முருகன். நான் இப்போ தான் புதிதாக ஜாயின் பண்ணியிருக்கேன் சார். ஒரு 10 நாள் ஆகுது. இதில் வந்து நமக்கு 24-25க்கு வந்து 30 லட்சம் ஒதுக்கீடு, இது வரைக்கும் 15.7 லட்சம் வந்து சாதனை அடையப்பட்டுள்ளது. மீதம் வந்து ஒரு 16.9 லட்சம் இந்த மாதத்தில் முடிஞ்சிடும் சார். நாங்கள் ஒரு கடந்த ஒரு வாரமாக வந்து.